அதாவது சிறிய அளவில் இருக்கும் பண்ணைக்குட்டையில் 50% மானியத்தில் உங்களுக்கு வந்து மானியமாக நாங்கள் கொடுக்குறோம். 36,000 ரூபாய் திட்ட மதிப்பீடு. 300 ஸ்கொயர் மீட்டர் சின்னதாக, பெரிய அளவில் பண்ணாமல் எங்களுக்கு வாட்டர் சோர்ஸ் இல்லாமல் இருந்துச்சுன்னா சின்னதாக பண்ணுறவங்களுக்கு நாங்கள் வந்து 50% மானியத்தில் பண்ணித்தரோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிரதம மந்திரியின் புதிய மீன் வளர்ப்பு குளம், இது திட்ட மதிப்பீடு பார்த்தா 7 லட்சம் ரூபாய். இது வந்து குறைஞ்சபட்சம் 1 ஹெக்டர் நிலம் இருக்கணும், 2.5 ஏக்கர் நிலம் இருக்கணும். அந்த 2.5 ஏக்கரும் குளம் அமையும் இடம் வசதியாகவும் இருந்தால் உங்களுக்கு வந்து போர் அமைக்கிறதுக்கும், குளம் வெட்டுறதுக்கும், மீன் குஞ்சு விடுறதுக்கும், தீவனம் விடுறதுக்கு ஒரு செட்டு, அதாவது வந்து 10க்கு 10 வாட்ச்மேன் செட்டு அமைக்கிறதுக்கும், மோட்டார் ரூம் வந்து அறை அமைக்கிறதுக்கும், இதுக்கெல்லாம் சேர்ந்து ஒரு 7 லட்ச ரூபா மதிப்பு கொடுக்கலாம். அது ஜென்ரல் கேட்டகரிக்கு 40%, லேடிஸ் பேர் இருந்தால் 60%, SC ST 60% variation பிரகாரம் நாங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். தேசிய வேளாண்மை அபிவிருத்தி திட்டம், இந்த திட்டத்தின் கீழ் மூலம் விரால் வளர்ப்புக்கு, இல்லை தண்ணி குறைவாக இருக்கிறதா தார்பாலின் ஸ்கீம்ஸு, இந்த மாதிரி 50% 60% வேரியேஷனில் நாங்கள் உங்களுக்கு வந்து மானியமாக வளர்றோம். எங்ககிட்ட பார்த்தோம்னா ஒகேனக்கல்ல இப்போது மீன் குஞ்சு இருப்பு செஞ்சுருக்கோம், இப்போ தான் வளர்ந்துட்டுருக்குது. இந்த ஏரி குளம் குட்டை உங்கள் சரௌண்டிங்கில் இருக்கிற எல்லா ஏரிங்களுக்கும் நாங்கள் வந்து மீன் குஞ்சு தரோம். பில் போட்டு தான் தருவோம். நீங்கள் வந்து கவர்மெண்ட் ரேட்டுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு கட்லா வந்து 75 பைசாவும், ரோகு மிருகாலெல்லாம் 60 பைசாவுக்கும் நீங்கள் வந்து இதே எஃப்எஃப்டிஎஃப் ஃபார்மரில் பதிவு பண்ணி வர்றவங்களுக்கும் நாங்கள் வந்து 40 60ன்ற வேரியேஷனில் நாங்கள் வந்து சீடு தரோம். இது தேவையில்லை, இன்னும் சீடு அதிகமாக வேணுனாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்கீம் வேணுனாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏதாவது புது ஸ்கீம் வந்தால் நாங்களும் வந்து டைரெக்டாக இது பண்ணுறோம். அடுத்தது பார்த்தா கேசிசி லோனெல்லாம் கொடுத்துட்டுருக்குறோம் மீனவர்களுக்கு. இது வந்து பெரும்பாலும் அந்த ஏரி லைன் தான் வாங்கிட்டு இருக்கிறாங்க.
இங்க இருக்கிறதா நாகராஜ்.
நிருபர் அவர் செங்குளம் கவுன்சிலர் தலைவர் தான் ரெஃபர் பண்ணி எல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணி வாங்கி கொடுத்தோம். 110 பேர் பக்கம் வாங்கி கொடுத்துட்ருக்குறோம். இன்னும் மீன் தொழில் பண்ணுறவங்க, டேமில் லைசன்ஸ் வச்சுக்கிறவங்க, சொந்தமாக குளம் வச்சுக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நாங்கள் வந்து 1.25 லட்ச ரூபா வரைக்கும் பண்ணித்தரோம். இப்போ வந்து ஹெட்லோடர்னால் 40,000 50,000 தராங்க. 77% தான் இன்ட்ரெஸ்ட் பேஸ்டில் தான் கொடுப்பாங்க. ஒன்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா ரெனியூல் பண்ணி உங்களுக்கு கேசிசி லோன் பண்ணி தருவாங்க. ஏதாவது உங்களுக்கு வேறு ஏதாவது உங்களுக்கு ஸ்கீம் வேணும், குறைஞ்ச அளவில் இருந்தாலும் பெரிய அளவில் பண்ணுறதும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள்.
ஒரு 5 மினிட்ஸ் என்ன போட்டு.
வாய்ப்பளித்ததுக்கு நன்றி.
அடுத்தபடியாக பட்டு வளர்ச்சித்துறையிலிருந்து.